இன்னைக்கு நான் செய்ய போறது ட்ரெண்டிங்கான நாகர்கோவில் ஸ்டைல் கூனி கருவாடு முருங்கைக்கீரை தோரன். ஈஸியா நாலே ஸ்டெப்ல எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome back to my channel Trend with Nisha. தேவையான பொருட்கள்: கூனி கருவாடு, சென்னாக்குனி, முருங்கைக்கீரை, துருவன தேங்காய், வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, மஞ்சள் தூள், சீரகம், பச்சை மிளகாய், காய்ந்த மிளகாய், கடுகு, உளுத்தம் பருப்பு, உப்பு, தேங்காய் எண்ணெய்.
ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக ஒரு மிக்சி ஜாரில் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். கூடவே சீரகம், பச்சை மிளகாய், மஞ்சள் தூள், பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம்.
தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. செகண்ட் ஸ்டெப்பாக மோர் மண் சட்டியில் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த ரெசிபியை மண் சட்டியில் செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இதில் கடுகு நல்லா வெடிச்சு வரட்டும். இப்போ இப்போ காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்து இந்த வெங்காயம் சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ தேர்ட் ஸ்டெப்பாக நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற முருங்கைக்கீரையை இதில் சேர்த்துக்கலாம். கூடவே இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் கீரை நல்லா வேகட்டும்.
கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற கூனி கருவாடை இதுல சேர்த்துக்கலாம். இதுல சில டைம் மண் இருக்கும், அதனால ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா அலசிட்டு புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதை இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. இதுல இருக்கிற தண்ணி எல்லாம் எவாப்ரேட் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். எப்பயுமே கீரை செய்யும் போது மூடி போட்டு வேக வைக்காதீங்க. இந்த ரெசிபிக்கு மூடிலாம் போடாம நல்லா இப்படி ஓப்பன்ல வச்சே வேக வைங்க. அப்போதான் கீரையில கசப்பா இல்லாம இருக்கும். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. முருங்கைக்கீரையும் கூனி கருவாடும் சேர்ந்து இந்த மாதிரி வேகும் போது வர்ற வாசனையில சாப்பாடே வேணாம்னு சொல்றவங்க கூட என்ன கமகமன்னு வாசனை வருதே, எனக்கும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கண்டிப்பா கேட்பாங்க. பாருங்க, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த மசாலாவை இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் நல்லா கலந்து விடலாம். ட்ரெண்டிங்கான நாகர்கோவில் ஸ்டைல் கூனி கருவாடு முருங்கைக்கீரை தோரன் ரெடி ஆயிடுச்சு. இதை சூடான ரைஸோட சேர்த்து சாப்பிடும்போது ஆஹா ஓஹோன்னு சொல்லுவீங்க. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை டாடா, பை பை.